ஆண்டவரது திருப்பெயர் உறுதியான கோட்டை, அவருக்கு அஞ்சி நடப்பவர் அதனுட் சென்று அடைக்கலம் பெறுவர். நீதிமொழிகள் 18:10. கிறிஸ்துவில் அன்பானவர்களே, கடந்து வந்த 5 மாதங்களும் கண்ணின் மணி போல காத்து எல்லா தீமைக்கும் விலக்கி அவரது கரம் கொண்டு நம்மை அற்புதமாய் வழிநடத்தி இந்த புதிய மாதத்தில் புதிய கிருபையோடு நாம் வாழ்வதற்கு தேவையான எல்லா நன்மைகளையும் முன்குறித்து வைத்துள்ள நம் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றிகளை ஏறெடுப்போம். இந்த மாதம் முழுவதும் ஆண்டவரது நாமமே நமக்கு உறுதியான கோட்டையாகவும் அடைக்கலம் தரும் பாறையாகவும் ஜீவ நதி புறப்படும் ஊற்றாகவும் இருப்பதாக. அல்லேலூயா. அவரே நம்முடைய எல்லா சூழ்நிலையிலும் கலங்க விடாமல் பார்த்து கொள்ளும் யெகோவா ஈரே. கடவுளின் திருப்பெயர் என்றென்றும் வாழ்த்தப்படுவதாக. ஆமென்.